முப்பத்தி நான்காவது திருப்பாடல். இது ஒரு பிரார்த்தனை பாடல். கடவுளே, இந்த விலைமாதருடைய கையிலே பட்டு நான் தவிக்கிறேன், எனக்கு ஞானக்கலை தரமாட்டாயா? இதை விட்டுவிட்டு நான் ஞானமடையக்கூடிய வாய்ப்பை தரமாட்டாயா என்று கேட்கக்கூடிய ஞான கலை பெற பிரார்த்தனை இந்த பாடல். பொட்டாக வெற்பை பொருத கந்தா. இந்த வீரபாகு தேவர் திருச்செந்தூரிலே இருக்கிற பொழுது ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக சொல்லுவார்கள். தாருகனுடைய பகுதியிலே இருந்த பொழுதும் இந்த நிகழ்ச்சியை சொல்லுவார்கள். தாருகாசுரனுக்கு துணையாயிருந்தவன் கிரவுஞ்சம் என்ற பறவை போல் இருந்த மலை. அவனுக்கு கிரவுஞ்சன்னு பேரு. ஒரு அசுரன். அகத்தியருடைய சாபத்தினாலே அவன் மலையாக வந்தான். எத்தனை பேர் வந்தாலும் உள்ளே அதை செல்வதற்கு வழி விடுவான். உள்ளே போனா வழி தெரியாமல் மயங்கச் செய்வான். அதனாலே கிரவுஞ்சத்துக்கு மலை மாயமலை, தாருகன் மாயாமலம், அவனுக்கு துணை செய்தது கிரவுஞ்ச மலை. முருகப்பெருமானுடைய வேலாயுதம் கிரவுஞ்ச மலையை பொட்டாகச் செய்தது. பொட்டுன்னா வழின்னு அர்த்தம், நுழைவாயில்னு அர்த்தம். நுழையக்கூடிய வாயில் வரக்கூடிய மாதிரி அந்த மலையை துளைத்தது இந்த வேலாயுதம். என்ன சொல்கிறார் அதனாலே?